மகிழ்ச்சி. இப்படி ஒரு அப்பாவும் புள்ளி பாசத்தை புரிஞ்சுக்கிறத பார்த்தா எவ்வளோ சந்தோஷமாக இருக்குல்ல. ஏன்னா வந்து தத்துவங்கள் வந்து நமக்கு முன்னாடி யார் கரெக்டாக ஃபாலோ பண்ணுறாங்களோ அங்கேருந்து தான் உருவாகுதுன்னு நினைக்கிறேன். கொள்கை எல்லாமே. எனக்கு வந்து முன்னோடி புரட்சியாளர் அம்பேத்கர் மட்டும்தான். அது ரொம்ப பெயினானது தான். ஏன்னா அவருடைய கனவு வந்து மனித சமூகத்துடைய மாண்பை மீட்டெடுக்கிறது மட்டும்தான். சுயசாதி பெருமை பேசுகிறதோ இல்லை ஆண்ட சாதி பெருமை பேசுகிறதோ கிடையாது. அவருடைய துயர நாட்கள் தான் எனக்கு வந்து பயங்கர பெயினானது. ஆக்சுவலி ஒரு மனுஷன் வந்து இந்த இந்திய சமூகத்தில், அதை வந்து ரொம்ப முக்கியமாக சுதந்திர காலகட்டத்தில் இந்தியா சுதந்திரம் அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு விரும்பி நிற்கிற ஒரு சமயத்தில் இந்தியா சுதந்திரம் அடையும். ஆனால் இந்த இந்தியாவில் காலனி ஆதிக்கம் வருவதற்கு முன்னாடியே இங்கே அடிமைப்பட்டு கிடக்கிற, நசுக்கப்பட்டு கிடக்கிற இந்த மக்களுக்கு எப்போ சுதந்திரம் கிடைக்குன்ற ஒரு கனவு தான். அந்த கனவு தான், அந்த வழி தான், அந்த குரல் தான் என்னை இன்றைக்கி வழி நடத்திட்டுருக்கு. என்னை போல நிறைய பேரை வழி நடத்துதுன்னு நான் நினைக்கிறேன். ரொம்ப முக்கியமான ஒரு வார்த்தை அவர் பேசியிருப்பார். நான் நம்பியிருந்தவங்க வந்து என்னை கைவிட்டாங்க. நான் யாருக்காக போராடணும், இந்த போராட்டத்தின் விளைவாக அடைந்த பயனை அடைஞ்சவங்க கைவிட்டாங்க. நான் ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு தேரை ரொம்ப முன்னாடி இழுத்து எடுத்துன்னு வந்து நிறுத்திருக்கிறேன். எனக்கு பின்னாடி வரவங்க வந்து இந்த தேரை இழுக்கலைனாலும் பரவாயில்ல, இந்த தேரை பின்னாடி இழுத்து விட்டுறாதீங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப கவலையோட ஒரு வார்த்தையை பேசியிருப்பார். அந்த தேரை பின்னாடி இழுக்க விடாமல் முன்னாடி இழுக்கிற ஒரு ஆளாக நான் நிச்சயமாக இருப்பேன். அந்த ஆள் எனக்கு கிடைச்சிருக்கிற இந்த ஸ்பேஸில் திரைப்படம் உருவாக்குறது கலை. இதில் வந்து என்னால் அந்த தேரை முன்னிறுத்து முன்னோக்கி இழுப்பதற்கான ஒரு வாய்ப்பை நான் உண்டு பண்ணிப்பேன் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நான் இந்த வாய்ப்பு இங்கே மனித சமூகத்தில் இருக்கிற ஏற்றத்தாழ்வை, சாதி முரணை உடைக்கிறதுக்கான எல்லா விதமான ஸ்பேஸையும் நான் அதை பயன்படுத்திப்பேன். ஏன்னா என் மேலே நிறைய விமர்சனங்கள் இருக்குது, என்னை பற்றி நிறைய பேர் பேசலாம். அம்பேத்கர் ஒரு வார்த்தையை ரொம்ப தெளிவாக சொல்லிகிட்டே இருப்பார், இக்னோர் அப்படின்னுவார். அவதூறுகளை இக்னோர் பண்ணிகிட்டே இருப்பேன் நான். அவதூறுகளுக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. ஆனால் நேர்மையான விமர்சனத்துக்கு நான் எப்பவுமே வந்து பதில் தேடிக்கிட்டே இருப்பேன். அந்த இக்னோர் என்ற விதியை நான் ஃபாலோ பண்ணுறேன். அந்த இக்னோர் என்ற விதியின் மூலமாக நான் சில வேலைகளை செய்யணும்னு நினைக்கிறேன்.
அப்படி தான் நீலம் ப்ரொடக்ஷன்ஸ், நீலம் பண்பாட்டு மையம், நிறைய விஷயங்களை நான் பண்ணிட்டுருக்கிறேன். இது இந்த சமூகத்தில் இருக்கிற மனித சமூகத்துடைய முரணை நிச்சயமாக உடைக்குன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் உருவாக்கப்பட்ட முதல் திரைப்படம் தான் Pariyerum Perumal. Pariyerum Perumal உருவாக்குறதுக்கு நிறைய பேர் காரணமாக இருந்திருக்காங்க. அதில் முக்கியமாக ராம் சார். ரொம்ப பொறாமையாக இருக்கும். ராம் சார் மாரியை கண்டெடுத்தது, வளர்த்தது, இவ்வளோ தூரம் கொண்டு வந்து நிறுத்திருக்கிறது. ஏன்னா மாரியோட லைஃப் அந்த மாதிரி. எனக்கு சின்ன வயசுலேருந்தே நிறைய கனவு இருந்திருக்கு. இப்போ நான் யாரெல்லாம் பார்க்குறேனோ வந்து, நான் கொஞ்சம் எமோஷ்னலான ஆள். நான் யாரெல்லாம் பார்க்குறேனோ அவங்களுக்கெல்லாம் ஏதோ ஹெல்ப் பண்ணணும். ஆனால் என்கிட்ட அப்போ எதுவும் இல்லை எனக்கு அந்த டைம்லலாம். ஆனால் ஏதோ ஒரு சின்ன ஆசை இருக்கும். இப்போ என்னென்னா, இப்போது தலித்துகளிலே வந்து அதுலேயே வந்து அடக்குமுறை இருக்கும். அது என்னென்னா, சுயசாதி பெருமை பேசுகிறோன்னு இருப்பானுங்க, இல்லை வந்து உட்சாதி பிரிவு இருக்கும் அதுலேயே. அப்போது என்னென்னா, நரிக்குறவர் சமூகம் வந்து வீட்டுக்கிட்ட வரப்போ வந்து வெளியே உட்கார வைக்கிறது இருக்குது இல்லை, அது என்னை வந்து பயங்கரமாக மன உளைச்சலில் உள்ளாக்கும் எனக்கு. இது ஏன் வந்து இப்படி ஒன்று நடக்குது? எங்கள் அம்மாகிட்ட நான் கேள்வி கேட்டிருக்கேன், இப்படி பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சின்ன வயசில். அப்போது எனக்கு கிடைக்கிற இந்த அப்போ நான் என்ன நினைக்கிறேன்னா, எனக்கு முன்னாடி முரணாக இருக்கிற எல்லாத்தையுமே வந்து பேசி தீர்க்கணும், அதுக்கு ஒரு வழியை ஸ்பேஸை உண்டாக்கணும்னு நான் விரும்பினேன். அதுக்கு என்ன ஸ்பேஸ் கிடைக்கும்னு எனக்கு தெரியல அந்த டைமில். அப்போ தான் நான் காலேஜ் போனேன். காலேஜ் போனதுக்கப்புறம் நீ படம் பண்ணுன்னு சொல்லிச்சு என்னுடைய கல்லூரி. நான் பார்த்த திரைப்படங்கள், முக்கியமாக அரசியல் திரைப்படங்கள். அப்புறம் நான் வேலை செஞ்ச விதம் வேறு ஒன்றா இருக்கும், ஆனால் நான் படம் எடுத்தது வேறு ஒன்றா இருக்கும். என்னுடைய படங்கள் வந்து என்ன பேசணுன்றது நான் ரொம்ப தெளிவாக இருந்தேன். அந்த படத்தின் மூலமாக கிடைச்ச வெற்றி. எங்கள் அம்மா என் ஊர்லேருந்து கிளம்புற, ஊர்னால் ரொம்ப கிட்ட தான், இதோ ஆவடி பக்கத்தில் ஒரு ஊர் தான், கரலப்பாக்கம். அங்கேருந்து கிளம்புறப்ப எங்கள் அம்மா ஒரே வார்த்தை தான் சொன்னாங்க, அப்பா நீ நல்லா வரணும்டா, நம்ம குடும்பம் எப்படி இருக்குன்னு உனக்கு தெரியும், நீ பார்த்துருக்குற, ஒழுங்கா நல்ல பேர் எடுத்து நீ நல்லா வரணும் அப்படின்னு சொன்னாங்க. வேறு சில விஷயங்களும் சொன்னாங்க, அது சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை எனக்கு. அந்த வார்த்தை வந்து எனக்குள்ள பெரிய உத்வேகத்தை இன்னைக்கு வரைக்கும் கொடுத்துட்ருக்கு. அப்புறம் நான் நம்புகிற அரசியலுக்கு எதிராக ஒரு நாளும் இருக்கக்கூடாதுன்ற ஒரு யோசனையை தொடர்ந்து நான் யோசிச்சுட்டே இருப்பேன். ரெண்டுத்தையும் வந்து எப்படியா மெயின் ஸ்ட்ரீமில் வந்து டிஸ்கஷன் பண்ணணுன்னு தான் நான் விரும்பியிருக்கேன். என்றைக்குமே வந்து ஒரு பேரலாக ஒரு குரூப்பாக ஒதுங்கி ஒரு இடத்துல நிற்கிறதுல எனக்கு உடன்பாடே இல்லை. இங்கே நம்மக்கிட்ட இருக்கிற முரண் வந்து உனக்கும் எனக்கும் மட்டும்தான். அப்போ உனக்கும் எனக்குன்ற முரணை நம்ம ரெண்டு பேரும் பேசிக்காமல் நான் வேறு யார்கிட்ட போய் பேசுறதுன்றது தான் என்னுடைய பிரச்சனையை முதல்ல ஸ்டார்ட் ஆச்சு. நான் அங்கே தான் யோசித்தேன். அப்போ நான் பேசுகிறது மெயின் ஸ்ட்ரீம் காதுக்கு போகணும், அங்கே இருக்கிறவங்க பேசணும், அதுக்கு ரியாக்ட் பண்ணணும், அதுக்கப்புறம் அவங்க கூட உரையாடணும் அப்படின்னு நான் நினச்சேன். அப்படி தான் வந்து என்னுடைய திரைப்படங்களை நான் வடிவமைச்சேன். எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கிறப்போ, ஏன்னா எனக்கு அட்டகத்தில் இவ்வளோ பெரிய சுதந்திரம் கிடைச்சதான்லாம் சொல்ல முடியாது நிச்சயமாக.
நான் மாரியோட கதையை கேட்டு நிச்சயமாக மாரி பண்ணணும்னு சொல்லிட்டு விரும்புகிறப்போ இந்த படம் ஆரம்பிக்கிறதுக்கு நிச்சயமாக கதிரும் கதிரோட அப்பாவும் தான் காரணமாக இருந்தாங்க. அவங்க ஆரம்பத்தில் வந்து இதுக்கு சப்போர்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் நானாக இதை பண்ணலான்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி பண்ணதுக்கப்புறம் மாரி நினைக்கிற சினிமாவே எடுக்கணும். ஆனால் பயம் இருந்தது, இப்போ மாரி எப்படி எடுப்பான் படம், சொல்கிற மாதிரி எடுப்பானா அப்படின்ற பயம்லாம் இருந்தது. ஆனால் ஒரு முறை படம் முடித்து பார்த்ததுக்கப்புறம் எனக்கு அந்த பயம்லாம் இல்லை. இந்த படம் நம்ம எடுத்ததுக்காக நான் ரொம்ப பெருமைப்படுறேன். குறிப்பாக வந்து அந்த தேரை முன்னிழுக்கிறதுக்கான ஒரு படமாக நிச்சயமாக அது இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். நான் இந்த படத்துக்கு வந்து பாம்பேலேருந்து இன்னொரு நண்பர் வந்து எனக்கு நிதி உதவி செஞ்சார். வேலன் அவர் பேர். அவரும் அது ஒன் ஆஃப் the தயாரிப்பாளர். அவர் இன்றைக்கி இங்கே வர முடியல. அவருக்கு நான் என் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். என்னை சுற்றி இருக்கிறவங்க வந்து ரொம்ப அன்பு மிகுதியால் இருப்பாங்க, என்னை ரொம்ப நல்லா பார்த்துப்பாங்க. அதுவே எனக்கு மிகப்பெரிய வந்து ஒரு கர்வத்தை கொடுக்கும். யாரை பற்றியும் எந்த இடத்துலையும் நான் பயந்ததே கிடையாது. பயம் இருக்கும், என்னென்னா ஃபினான்ஷியலாக சில பயங்கள் இருக்கும். நம்ம பேசுகிறோம், இப்படி இருக்கிறோம், திடீர்னு ஏதாவது மாறிட போகுது, ஏதாவது ஆக போகுது அப்படின்லாம் நான் யோசிப்பேன். அப்போது என் ஒய்ஃப் வந்து அனிதா வந்து நிச்சயமாக அப்படிலாம் இல்லை, நீ பண்ணுறது கரெக்டு தான், நீ அதை பண்ணு, நம்ம எந்த இடத்துலேருந்து வந்தோம் நமக்கு தெரியும், அதனால் இதெல்லாம் இல்லைன்னா கூட நமக்கு பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய முறை எனக்கு வந்து உத்வேகத்தை கொடுத்துருக்காங்க அவங்க. எனக்கு அதுதான் என்னை சுற்றி இருக்கிறவங்க எனக்கு கொடுக்குற அந்த நம்பிக்கை தான் நான் தொடர்ந்து இங்கே இருக்கிற முரண்கள், முரண்னா சின்ன முரண்லாம் கிடையாது, இது ஒரு சைக்காலஜிக்கல் வார். இது நேராக நான் பேசுகிறப்போ உங்களுக்கு அடிப்படையில் நான் ஒரு சாதி வரைன்னா தெரியல. நான் ஒரு சாதியை எதிர்க்கிறவனுக்கும் சாதியை ஆதரிக்கிறவனுக்கும் வித்தியாசம் இல்லாத ஒரு சமூகத்தில் தான் நான் வந்து தொடர்ந்து வந்து சாதியை எதிர்த்துட்டு பேசிட்டு இருக்கிற ஒரு ஆளை சாதி வெறினா மாத்துற ஒரு சூழல் இங்கே இருக்குல்ல, அதை எதிர்க்கிறதுக்கு ஒரு மனநிலை வேணும். அந்த மனநிலையை கடக்கிறதுக்கு எனக்கு வந்து நிறைய சப்போர்ட் தேவைப்படுது. அப்போ அந்த சப்போர்ட்டின் மூலமாக நான் சில விஷயங்களை நான் பண்ணணும்னு நினைக்கிறேன். நான் பண்ணுவேன், தொடர்ந்து பண்ணுவேன். Pariyerum Perumal வந்து அந்த மாதிரியான ஒரு படமாக நிச்சயமாக இருக்கும். இது மனித சமூகத்தில் இருக்கிற முரணை கேள்வி கேட்கும், உரையாட வைக்கும். அதுதான் ஒருத்தர் வந்து நான் எதிர்த்து நின்று தூரமாக நிற்க வைக்கிறதுல கிடையாது என்னுடைய பிரச்சனை, அவங்க கூட கை கோர்த்து உட்கார்ந்து பேசுறதுல மூலமாக தான் இந்த பிரச்சனை வந்து நெக்ஸ்ட் லெவலுக்கே போகும். அந்த வேலையை நிச்சயமாக Pariyerum Perumal நிகழ்த்தும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த படம் வந்து நான் படம் முழுசாக பார்த்ததுக்கப்புறம் வந்து ஏற்பட்ட திருப்தி இருக்குது இல்லை, அந்த திருப்தி போதும். ஒரு படைப்பு வந்து பார்க்குறப்பவே வந்து என்னை பயங்கர எமோஷ்னலாக கனெக்ட் பண்ணிட்டாலே நான் அதை பற்றி அதுக்கப்புறம் கவலைப்படுறதே இல்லை. குறிப்பாக ரீசெண்டாக வந்து எனக்கு மேற்கு தொடர்ச்சி மலை அப்படி ஒரு பயங்கரமான ஒரு கனெக்ஷனை கொடுத்தது. ஒரு எளிமையை அவ்வளோ சூப்பராக படம் பிடிச்ச ஒரு இயக்குனரை நான் பார்க்குறப்ப நான் பிரமிச்சு போனேன். அந்த மாதிரி மாரியை பார்த்து நான் உண்மையிலேயே வந்து பிரமிச்சு போகிறேன். ஏன்னா மாரிக்கு என்ன வேணுமோ அதை செய்வார்.
அது காம்ப்ரமைஸே இல்லாத ஒரு ஒர்க்கு மாறிது. அந்த மாதிரி இந்த படத்தில் வேலை செஞ்ச நிறைய டெக்னீஷியன்ஸ் அவ்வளோ சூப்பராக ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க எனக்கு. சந்தோஷ் நாராயணன் வந்து, சந்தோஷ் நாராயணன் மட்டும் தனியாக நான் பார்க்க முடியாது, மீனாட்சியும் சேர்த்து தான் பார்க்க முடியும். ஏன்னா மீனாட்சி சந்தோஷ் நாராயணன் ரெண்டு பேருமே வந்து இந்த படத்துக்கு பெரிய சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அவ்வளோ சூப்பரான மியூசிக்கை கொடுத்துருக்காரு. ஒவ்வொரு முறையும் வந்து மியூசிக் வந்து வரப்போ வந்து ஒரு நாரிக்கு ஒரு பயம் இருக்கும், இல்லைடா அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டதுக்கப்புறம் இல்லைடா இது நல்லா இருக்குடா அப்படின்னு சொல்லியிருக்கேன் நான். சூப்பரான ஒர்க்கு இது, நீ நம்பு அப்படின்னு சொல்லியிருக்கேன் நான். அந்த மாதிரி வந்து சந்தோஷோடைய உழைப்பு ஹெல்ப் வந்து இந்த படத்துக்கு மிக அதிகமாக இருக்குது. நிச்சயமாக மீனாட்சியோட ஹெல்ப்புக்கு நான் பெரிய நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் வந்து விவேக்கோடைய எழுத்துக்கள் வந்து உண்மையிலேயே ரொம்ப நல்லாயிருக்கு. வா ரயில் விட போகலாம் பாடல் கேட்டு நான் வந்து பயங்கர எமோஷ்னலானேன். அந்த பாடல் வந்து நிச்சயமாக ஒரு குழந்தையுடைய பார்வையிலிருந்து நம்ம கேட்குறப்போ அது நமக்குள்ளே சில கேள்விகளை எழுப்போம், அந்த கேள்விகள் பதிலை நோக்கி நகரும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் ஒர்க் பண்ண எல்லா டெக்னீஷியனுக்கும் நன்றி. அவ்வளோ சூப்பரான ஒரு ஒர்க்கு இந்த படம். ஏன்னா நான் ஒர்க்கை பற்றி பேசணும்னு நினைக்கிறேன். படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் படம் உங்ககிட்ட பேசும். இந்த படம் வந்து என்ன மாதிரியான சூழலை உங்களுக்கு முன்னாடி நிகழ்த்தி காட்டிருக்கு, இந்த டெக்னீஷியன்லாம் எவ்வளோ சூப்பராக உங்ககிட்ட ஒர்க் பண்ணியிருக்காங்கன்றது வந்து உங்களுக்கு வந்து படம் முடிச்சு நீங்கள் பார்க்குறப்போ அது நிச்சயமாக உணர்வீங்க. அதோடு சேர்த்து நீலம் ப்ரொடக்ஷனில் ஒர்க் பண்ண ராகேஷ், லிங்கேஷ், சிவா, அப்புறம் முருகன், இப்போ இவங்க எல்லாருக்குமே நான் வந்து thanks சொல்லிக்கிறேன். ஏன்னா அந்த படத்தை பற்றி, இதோட தயாரிப்பை பற்றி நான் எதுவுமே பேசிக்கிட்டே யோசிச்சதும் கிடையாது. அவங்க தான் முழுசாக இதை வந்து பார்த்துக்கிட்டாங்க. இந்த மாதிரி வந்து இந்த எல்லாருமே குறிப்பாக வந்து கதிர் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு, ஆனந்தி சூப்பராக ஒர்க் பண்ணியிருக்காங்க, யோகி பாபு ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி வந்து சின்ன சின்ன விஷயம் கூட எனக்கு ரொம்ப பிடிச்ச நம்பிக்கை, நான் நம்புகிற ஒரு சினிமாவாக இது இருக்குது. இந்த சினிமா உங்களையும் திருப்திப்படுத்தும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்புறம் நீலம் ப்ரொடக்ஷன் தொடர்ந்து படம் பண்ணோம், இன்னொரு படமும் பண்ணிட்டுருக்குறோம். அதுவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக வந்திருக்கு. சமீபத்தில் தான் நான் பார்த்தேன் அதை, ரொம்ப நல்ல படம். இது எல்லாமே வந்து நிச்சயமாக மெயின் ஸ்ட்ரீம் சினிமாவில் ஒரு சின்ன ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நான் நம்புகிற அரசியலை ரொம்ப பிடிவாதமாக விடாப்பிடியாக எத்தனை விமர்சனங்கள் வந்தாலும் நான் தொடர்ந்து அதை முன்னெடுத்து செல்வேன். மகிழ்ச்சி, நன்றி.